sleeve cutting பண்ணுறதுக்கு என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு வந்து நான் வச்சுருக்கேன். எனக்கு 8.25 வந்து வேணும். இந்த சைடு கிராஸ் இருக்குது, நம்ம ஃபர்ஸ்ட் கிராஸை வந்து கட் பண்ணி நேர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டு தான் இதில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு 8 இன்ச்சுக்கு மேலே போயிட்டாவே நம்ம கண்டிப்பாக ஜாயிண்ட் வந்து போடணும். அதனால துணியை வந்து எப்படி மடிக்கணும் அப்படின்னா, துணி உங்களுக்கு இப்படி தான் மடிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து என் பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி போட்டிருக்கேன். ஒரு சிலர் இப்படி மடித்து பழக்கமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் மடிச்சும் டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நான் இப்படியே வந்து மடிச்சுக்கிறேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுக்கு நமக்கு துணி இருக்கு. ரெண்டு பீஸ்க்கு மட்டும் நம்ம துணி வந்து போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நெக் ரவுண்ட் எவ்வளோ, 8.25 வந்து என்னுடைய நெக், சாரி ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எவ்வளோ, 8.25 வந்து 8.25 ஒரு பாயிண்ட் எனக்கு வேணும். இப்போ 8.25 ஒரு பாயிண்டோட நம்ம ஒரு அரை இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ 8.25 வேணும் அப்படின்னா 8.75 வந்து எனக்கு இந்த வித்து இருந்ததுன்னா போதும். தையலோட சேர்த்து நமக்கு கட்டிங் வந்து கரெக்டாக வரும், துணி வேஸ்ட் ஆகாம. 8.25 எனக்கு வந்து இருக்கு. அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா 8.75 வேணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 இன்ச் 9.25 இன்ச் வரைக்கும் வந்து இந்த துணி இருக்கு. இது அப்படியே வச்சுக்கலாம். இது எதுக்காக இப்படி செக் பண்ண சொல்றேன் அப்படின்னா, துணியை வந்து ஒன்று இப்படி ரொம்ப இழுத்துருவீங்க, இல்லை ரொம்ப இப்படி மடிச்சிருவீங்க. துணி மடிக்கும் போது உங்களுக்கு வந்து எவ்வளோ மடிக்கணும்னு அந்த வித்தியாசம் தெரியாது இல்ல. அதை எப்படி நீங்க கரெக்டா மடிச்சா துணி வேஸ்ட் பண்ணாம கட்டிங் வந்து பண்ணலாங்கிறது தான் இதை வந்து சொல்றேன். துணியை நீங்க மடிக்கிறதுக்கு என்ன மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டோட அரை இன்ச் அதிகமா சேர்த்து, இப்போ எனக்கு 8.25 வேணும், அரை இன்ச் அதிகமா சேர்த்துனா 8.75. அப்ப 8.75 அப்படின்றது நான் இன்ச் டேப்பை இப்படி நேராக வச்சு செக் பண்ணும்போது இந்த இடத்துல எனக்கு 8.75 வேணும். 8.75ங்கிறது ஒரு பாயிண்ட் அதிகமாக சேர்த்து 9, இந்த கால் இன்ச் அதிகமாக சேர்த்து 9 கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த 9 இன்ச் இருக்க மாதிரி நான் இந்த துணியை மடிச்சேன்னா எனக்கு போதும், கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் 9 இன்ச் இருக்க மாதிரி துணியை மடிச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துணி இல்லாமல் இருக்கு ரெண்டு பீஸ்க்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து மடிச்சு தான் தைக்க போகிறோம். அதனால என்ன பண்ணுறோம், அடிச்சு திருப்ப போகிறோம். அரை இன்ச் மட்டும் லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வந்து எடுத்தோம். ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா 9.5 வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலிருந்து கை கீழ் உயரம் அப்படின்றது 3.5 வந்து எடுத்துக்கலாம். அதே அளவு இந்த லாஸ்ட்லையும் எடுத்துக்குங்க. ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே நீங்க கை கீழ் உயரம் அப்படின்றது 3.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்றோம். எங்க இருந்து மார்க் பண்றோம்னா, நம்ம இங்க மேல இந்த ஃபோல்டிங்ல இருந்து நம்ம கை கீழ் உயரத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா 3.5 இன்ச் லைன் போட்டிருக்கோம்ல, அதுல ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளவு நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு 8.25.
இப்போ 8.25 ஒரு பாயிண்ட் இருக்கு. 8.25 ஒரு பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணிட்டேன். அதுல இருந்து இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கு வந்து வேணும். 1.5 இன்ச் தையலுக்கு கரெக்டா இருக்கு. இப்போ இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா துணி நான் கரெக்டா மடிச்சதுனால எனக்கு துணி எதுவும் முன்ன பின்ன எக்ஸ்ட்ராவோ வேஸ்ட் பண்ற மாதிரி எக்ஸட்ரா கிளாஸ் வந்து சாரி எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கிளாத் வந்து இல்லை. அதனாலதான் நான் துணியை மடிக்கும் போதே கரெக்டா மடிக்கிறதுக்கு நம்ம அந்த ஆம்போல் ரவுண்டோட அரை இன்ச் சேர்த்து நீங்க துணியை மடிச்சீங்கன்னா இப்படி கிராஸா செக் பண்ணும்போது நமக்கு துணி ஆம்போல் ரவுண்டு பிளஸ் 1.5 இன்ச் தையலுக்கு கரெக்டா இந்த துணி வந்து இருக்கும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 6.25 வந்து எடுத்தோம். 6.25 ஒரு லைன் போட்டு அதுல இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த ரெண்டு லைனுக்குமே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து நான் எப்படி டிராயிங் பண்றேன் அப்படின்றது பாருங்க. ஏன்னா ஸ்லீவ்ல தான் மெயினா வந்து பாத்தீங்கன்னா சுருக்கம்லாம் வந்து வரும். அந்த சுருக்கத்தை நீங்க குறைக்கணும். அதை கரெக்டா எப்படி நீங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா நான் மெஷர்மெண்ட் கொடுக்குறேன்ல, அந்த மெஷர்மெண்ட் படி டிராயிங் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஸ்லீவ்ல சுருக்கம் வராது. நீங்களா வளைவு போட்டுட்டு வரலைன்னு சொன்னா கண்டிப்பா வராது. நம்ம என்னென்ன நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோமோ அது மாதிரி பண்ணும்போது தான் ஆம்போல் சுருக்கம், ஸ்லீவ் சுருக்கம், இது எல்லாத்தையும் நீங்க வந்து குறைக்க முடியும். இப்போ வந்து பிளவுஸ் போடும்போது சில பேருக்கு என்ன பிரச்சனையா இருக்கும், மெயினா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தைப்பாங்க. ஆனா என்னன்னா இந்த முன்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இங்க சுருக்கம் இருக்கும், அதாவது ஃப்ரண்ட் பீஸ்ல. இன்னொன்னு பிளவுஸ் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் சுருக்கம் இருக்கும். இதெல்லாம் நீங்க குறைக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ற இந்த ஸ்லீவ் கட்டிங்கை நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஸ்லீவ்ல சுருக்கம் அப்படின்றது இருக்காது. இப்ப சில பேர் வந்து கேட்கறது என்ன அப்படின்னா ஸ்லீவ் சுருக்கம் வந்து சுத்தமா ஒரு சுருக்கம் கூட இருக்கக்கூடாது. இப்ப சில நம்ம வந்து போட்டோலாம் பார்ப்போம், அதான் ஆக்டர்ஸ் போடுறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இது மாதிரி நமக்கு சுருக்கம் இல்லாம வேணும், ஒரு சுருக்கம் கூட இல்லாம போடணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால போட்டிருக்க முடியாது அந்த பிளவுஸ். ஆனா அந்த மாதிரி தைக்க முடியும், ஸ்கின் டைட் வச்சு நம்ம இந்த பிளவுஸை வந்து ரெடி பண்ண முடியும். ஆனா நீங்க அதை போட்டிருக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. இப்ப நமக்கு அந்த பிளவுஸ் வந்து நமக்கு ரொம்ப ஸ்கின் டைட்ல வச்சிட்டோம்னா யாராவது 2 பேர் வேணும் பிளவுஸை போட்டு விடுறதுக்கு, கழட்டி விடுறதுக்கு 2 பேர் வந்து வேணும். அப்படி நீங்க இந்த பிளவுஸை போட்டீங்க அப்படின்னா இப்ப இந்த கையை நீங்க வந்து மேல தூக்குறது கீழே அதெல்லாம் அசைக்க முடியாது, அப்படியே தான் வச்சிருக்கணும். நம்மளால அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டா நம்மளால அப்படி இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா நம்ம பிளவுஸ் போட்டுட்டு ஏதாவது வேலை செய்வோம். அப்ப நம்ம குனியவோ நிமிரவோ கையை இந்த சைடு அந்த சைடு அந்த மாதிரி கையெல்லாம் ஆட்டணும், குனியணும், நிமிரணும், போகணும் வரணும், இதெல்லாம் நம்ம பண்ணணும். அப்ப அந்த பிளவுஸை போட்டுட்டு நம்ம சும்மா நிக்க போறது கிடையாது. அப்ப என்ன ஆகும், நமக்கு லைட்டா 2 ரிங்கிள்ஸ் இருக்க தான் செய்யும் நீங்க பிளவுஸ் போடும்போது. அந்த 2 சுருக்கம் கூட நீங்க இல்லாம போடணும் அப்படின்னா நம்ம போட்டிருக்க முடியாது. இப்ப நமக்கு வந்து நம்ம டிவியில பாக்குற மாதிரி தான் வந்து போட்டுக்கிட்டு சும்மா வேணும்னா நிக்கலாம். அதுக்கும் போட்டு விட ஆள் வேணும், கழட்டி விடவும் ஆள் வேணும். அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்க பிளவுஸ்ல நிறைய இருக்கக்கூடிய சுருக்கத்தை தான் குறைக்க முடியுமே தவிர ஒரு சுருக்கம் கூட இல்லாம நான் கரெக்டா அப்படியே போட்டிருக்கணும் அப்படின்னா நம்மள மாதிரி நார்மலா இருக்கிறவங்க கண்டிப்பா போட்டிருக்க முடியாது. பிளவுஸை போட்டுட்டு நம்ம ஃபுல் டே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. இல்ல பிளவுஸ் நீங்க ஒரு 1 ஹவர் போட்டிருக்கணும் அப்படின்னா அந்த 1 ஹவர் நீங்க அசையாம அப்படியே கையை வச்சிருக்க முடியுமா? நல்ல ஸ்கின் டைட் ஆம்ஹோல் வந்து பண்ண முடியும். பண்ணிட்டோம்னா நீங்க கையை லைட்டா அப்படி மேல கூட தூக்க முடியாது. லைட்டா அப்படி தூக்கும் போதே உங்களுக்கு இதெல்லாம் தையல் பிரிஞ்சிரும்.
ஏன்னா உங்களால் தூக்கவே முடியாது கையை, ஏன்னா அது ஸ்கின் டைட்ல வந்து இருக்கும். இப்போ இந்த பிளவுஸை வந்து ஸ்கின் டைட்டுக்கு பண்ணும்போது இதனுடைய செஸ்ட் ரவுண்ட் அரை இன்ச் குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அரை இன்ச் வந்து குறையும். அப்போ ஒரு 7.75 வச்சு இந்த பிளவுஸை நம்ம தைக்கிறோம்னா அந்த பிளவுஸை போட்டு விடவே ஒரு ஆள் வேணும். நல்லா இழுத்து இழுத்து ஆம் ஹோல்கிட்ட நம்ம கொண்டாந்து சேர்த்துட்டோம்னா, அந்த ஸ்லீவை வந்து கையை இழுத்து ஆம் ஹோல்கிட்ட கொண்டாந்து சேர்த்து பட்டன்லாம் பூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பிளவுஸ் என்ன பண்ணும், சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்மளால கையை அசைக்க முடியுமா, ஒரு வேலை செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியாது. அதனால இதை புரிஞ்சுக்குங்க. பிளவுஸ் போடும்போது நமக்கு ஆம்ஹோல் கிட்ட லைட்டாக 2 சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, அதை நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கலாம். எனக்கு 2 சுருக்கத்துக்கு மேலே 5-6 சுருக்கம் இருக்கு, ரொம்ப துணி புசுன்னு தூக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் குறைக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிராயிங் நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் இருக்கு. நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டை வைக்கும்போது உங்களுக்கு 2 சுருக்கம் வேணும்னா வரலாமே தவிர அதை விட அதிகமாக வர வாய்ப்பே இல்லை. அதனால கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. அந்த 2 சுருக்கம் ஏன் வருது அப்படின்னா உங்களுடைய ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் டைட்டுக்கு இல்லாமல் நீங்கள் போட்டிருக்க அளவு ப்ளவுஸ்லேயே எப்படி இருக்கும்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதாவது இப்போ 8 இன்ச் அப்படின்றது உங்களுடைய ப்ளவுஸில் அளவு இருக்குது ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கின் டைட்டுக்கு பண்ணும்போது உங்களுடைய மெஷர்மெண்ட் 7.5 தான் வந்து வரும். அப்போ 7.5 வச்சு அந்த ப்ளவுஸை உங்களால் போட முடியுமா நீங்களே யோசிச்சு பார்த்துக்குங்க. போட முடியாது. அப்படி 7.5 வச்சுட்டாலும் அந்த ப்ளவுஸை யாராவது இழுத்து கொண்டாந்து வச்சுட்டோம்னா அப்போ நம்ம அந்த ப்ளவுஸை போட்டுக்க முடியும். ஆனால் கை அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக. அதனால எல்லாருமே நம்ம நார்மலாக இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் லூஸ் விட்டு தான் போடுவோம். ஓகே, இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க்கிங் பண்ணியிருக்கேன். இது வந்து 3 இன்ச்சு, இது வந்து நடுவில் இருக்க அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1.5, இந்த சைடு இருக்க அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த 3 இன்ச்சுக்கு கீழ் பக்கமாக டேப் வச்சுட்டு அரை இன்ச், இங்கே எவ்வளோ போட்டிருக்கோம்னா அரை இன்ச் வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி இந்த மெஷர்மெண்ட் கண்டிப்பாக தேவை. நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் வந்து போடுங்க. இப்போ இந்த 3 இன்ச்சில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டிங் 8.25 போட்டிருக்கோம்ல, அதுக்கு இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டுக்குங்க. 3 இன்ச்சில் இருந்து தான் போடணும், மாற்றி போட்டுறாதீங்க. சில பேர் அரை இன்ச்சில் மார்க் பண்ணுறீங்க, சில பேர் இங்கேருந்தே இப்படி லைன் எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் தப்பு. நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கேருந்து இப்படி ஒரு லைனை போட்டுருவாங்க, அதில் அதுக்கு கீழே வலை அப்படிலாம் பண்ணாதீங்க. எங்கே 3 இன்ச்சு அதுதான் நான் 3 போட்டு காமிச்சிருக்கேன். இந்த 3 இன்ச்சில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டுக்கு, ஆம்ஹோல் ரவுண்ட்னா இங்கே தான் போடணும். சில பேர் இது வரைக்கும் கொண்டாந்துறீங்க, அதுவும் தப்பு. ஆம்ஹோல் ரவுண்ட் நமக்கு எங்கே இருக்கோ அதுல இருந்து இந்த 3 இன்ச் வரைக்கும் தான் நீங்கள் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் வந்து பண்ணலாம். ஓகே, இந்த கோடு போட்டாச்சு. இந்த கோடு எதுக்காக போடுறோம் அந்த ஒரு டவுட் இருக்கும்ல. இந்த கோட்டுக்கு வெளியில நீங்க வளைவு எடுக்க கூடாது. அந்த கோட்டுக்கும் அரை இன்ச் உள்ளதான் நீங்க வளைவு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோடே வந்து போடுறோம். இந்த கோடு ஏன் போடுறோம் அப்படின்றத இப்ப நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால கோட்டுக்கு வெளியில நீங்க வளைவு எடுக்க கூடாது. இந்த கோட்டுக்கு உள் பக்கமா ஒரு அரை இன்ச் அரை இன்ச்சுக்குள்ளதான் நீங்க வந்து வளைவு எடுக்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோடு போடுறோம். ஓகே, இந்த அரை இன்ச் எதுக்காக மார்க் பண்ணிருக்கோம் அப்படின்னா, இந்த அரை இன்ச்ல இருந்து இந்த 1.5 இன்ச்ல அந்த வளைவு போய் ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்றது தெரியறதுக்காக தான் இங்க கீழே அரை இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணிருக்கோம். இப்ப இந்த அரை இன்ச் இருக்குல்ல, இந்த அரை இன்ச்சை கொண்டு போய் நீங்க அப்படியே வந்து இங்க வளைவு போட்டுருங்க. இந்த அரை இன்ச்ல இருந்து இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா வளைவா தான் வரணும். ஒருவேளை எனக்கு இந்த வளைவு போட வரல, நான் எப்படி போடுறது அப்படின்னா இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்படி வருது இல்ல, அப்படி வச்சுட்டு இந்த அரை இன்ச்ல இருந்து இப்படி வளைவு போட்டுருங்க. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. ஸ்கேல் நீங்க எப்படி வைக்கணும்னா இப்படிதான் வைக்கணும், இப்படிலாம் வைக்காதீங்க. இப்படி வச்சாலும் உங்களுக்கு வந்து வரும், ஆனா வந்து இதா இருக்கும். இல்லைன்னா இப்படி கூட வச்சுக்கோங்க, இது கூட ஓகே தான். இந்த மாதிரி இப்படி வச்சு வளைவு வந்து போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த அரை இன்ச் எதுக்காக போட்டோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வளைவு இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் கீழே கொடுத்துருக்க இந்த அரை இன்ச். இந்த எதுல போய் ஜாயின் பண்ணிருக்கோம், 1.5 இன்ச்சோட மட்டும்தான் ஜாயின் பண்றோம். இந்த 1 இன்ச் எதுக்கு போட்டிருக்கோம்னா அது முன் பக்கத்துக்காக, முன் பக்கம் நம்ம ஆம்ஹோல் டெப்த் கொடுப்போம்ல, அதுக்காக இந்த 1 இன்ச் போட்டிருக்கோம். இந்த 1.5 இன்ச் தான் நமக்கு அந்த பேக் வளைவுக்கு வந்து வர வேண்டியது. ஓகே, இதெல்லாம் மார்க் பண்ணிட்டோம். ஏன் கோடு போட்டோம், இங்க ஏன் அரை இன்ச் விட்டுருக்கோம், இங்க ஏன் 1.5 இன்ச் விட்டுருக்கோம் அப்படின்றதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இன்ச் டேப் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இப்போ இந்த we shape மாதிரி இருக்குல்ல, இதுக்கு சென்டரா என்ன பண்ணுங்க, ஒரு இன்ச்சுக்கு லைட்டா அப்படி சென்டரா ஒரு லைன் மட்டும் போட்டுக்கங்க. நடுவுல இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவுல மட்டும் ஒரு லைன் போட்டு அப்படியே விட்டுருங்க. அதுவும் சும்மா ஜஸ்ட் ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச்சுக்குள்ள 2 இன்ச்சுக்குள்ளேயே இந்த லைனை வந்து நிறுத்திக்கிங்க. நிறுத்திட்டு இப்போ என்ன பண்ணலாம், இந்த கேப் இருக்கு, இங்கேயும் இங்கேயும் கேப் இருக்கு. இதை எப்படி நீங்க பண்ணலாம் அப்படின்னா, ஒருவேளை நீங்க ஃப்ரீ ஹேண்டாவே இப்படி லைட்டா அப்படி வச்சு கொண்டு போய்க்கலாம். எனக்கு அப்படிலாம் வராது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கோடு இருக்குல்ல, அந்த கோட்ல இருந்து நமக்கு இந்த உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீல் மாதிரி நம்ம கொடுத்துருப்பாங்க டேப்ல, அந்த ஸ்டீல் மட்டும் வைங்க. அதாவது அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியா அந்த ஸ்டீல் வச்சு நீங்க மார்க் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு கம்மியா அப்படி வரும். இந்த கோட்ல இருந்து இந்த ஸ்டீல் வைக்கணும். நான் வைக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோட்ல இருந்து இந்த ஸ்டீல் வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளவுதான். இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்லீவோடைய டிராயிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வைக்கும்போது அந்த வளைவு நமக்கு ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க வந்து இதை அப்படியே கொண்டு போய் இதில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ இதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணியாச்சு. இதனுடைய டிராயிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் சைடு கட்டிங்காக இல்லை, இதுவுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் கூட நீங்கள் வந்து பெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வளைவு சரியாக வரல அப்படி. ஆனால் அந்த ஸ்கேல் வைக்கும்போது என்ன அப்பப்போ நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கணும். அதனால ஃப்ரீ ஹேண்டாக பண்ணுறதே வந்து உங்களுக்கு ஓகேவாக தான் வந்து இருக்கும். இப்போ பேக் சைடு வந்து டிராயிங் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் பேக் சைடு வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா இதுல இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுல நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்கு, அதனால நான் ஆம்ஹோல் டெப்த் இதுல வந்து பண்ணல, இந்த பீஸ்ல அடி பீஸ்ல வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா மேல் பீஸ்ல நம்ம அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்றது வந்து நமக்கு பேக் சைடு தான் போகணும். ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாததுதான் ஃப்ரண்ட் பக்கம் வந்து வரணும். இப்போ கட் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் நம்ம போட்டோம்ல இந்த வளைவை கட் பண்ணிக்கலாம். இங்க அரை இன்ச் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட்டு, ஆம்ஹோல் ரவுண்ட்ல ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். இதை மட்டும் பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து சென்டர். இதை நல்லா நகத்தில் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. சென்டர்னு தெரியறதுக்காக சிசர் கட் வேற பண்ணியிருக்கோம். இப்போ இதில் ஸ்லீவ் ஜாயிண்ட் நம்ம போடணும். அதனால இதை நம்ம பேக் சைடுக்கு கொடுத்துக்கலாம். அப்போ ஃப்ரண்ட் பக்கம் வந்து நம்ம ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிசர் கட்ல இருந்து 1 இன்ச் நான் இங்கே சொன்னேன்ல, இந்த 1 இன்ச்சு இந்த சைடு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை இப்போ ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அந்த 1 இன்ச்சை இதில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ 1 இன்ச் இங்கே இருக்கு, இங்கே ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து இருக்கு. இது ரெண்டுக்கும் நீங்கள் சென்டர் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு இப்படி டேப்பை வச்சுட்டு இங்கே சிசர் கட் இருக்குல்ல, இந்த சிசர் கட்டில் இருந்த டேப்பை வச்சுட்டு இதை மடித்து இதில் சென்டர் வந்து எடுங்க. இதுதான் நமக்கு சென்டர். இந்த சென்டர்ல இருந்து கரெக்டாக அரை இன்ச் எடுங்க. நான் பாருங்க டேப் வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அரை இன்ச் வந்து எடுத்துட்டு இந்த அரை இன்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாந்து இந்த கால் இன்ச்சில் கொண்டாந்து இதில் சேர்த்திடணும். இங்கே தான் அரை இன்ச் இருக்கணும். வர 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 பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட்டு, 3 பாயிண்ட்டு, 2 பாயிண்ட்டு, 1 பாயிண்ட் அந்த மாதிரி வந்து வரணும். இதை வந்து சும்மா நீங்கள் டாட் மாதிரி இந்த 1 இன்ச்சுக்கு உள்ள கொண்டு வராதீங்க. இந்த 1 இன்ச்சுக்கு உள்ளதான் வந்து இருக்கணும். அதனாலதான் இங்கே ஒரு 1 இன்ச் வந்து போட்டுக்கிறோம். இந்த 1 இன்ச்சை தாண்டி வரக்கூடாது. அப்படி வந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டால் ஷோல்டர் நீங்கள் தைக்கும் போது தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி வரக்கூடாது. இப்போ இங்கே இந்த அரை இன்ச்சுக்கு வந்து இப்படி ஒரு லைன் போட்டோம். அதே மாதிரி இந்த சைடும் என்ன பண்ணுறோம், இங்கிருந்தும் அதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்டா கம்மி பண்ணிட்டு இதில் போய் ஜாயின் பண்ணிடுறோம். இதுதான் ஆம்ஹோல் டெப்த்து. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. எனக்கு சுருக்கம் வரக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் சுருக்கம் குறையணும், ரொம்ப அதிகமாக நான் சுருக்கம் என் ப்ளவுஸில் இருக்கு, அதை நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி அரை இன்ச் எடுத்துட்டோம். இன்னும் ஒரு பாயிண்ட் எதுக்கு எடுக்கிறோம்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு சுருக்கம் இல்லாமல் போடணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம்ல, அதுக்காக ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கலாம்.
அந்த ஒரு பாயிண்ட் எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா, இங்கே அந்த 1 இன்ச் இருக்குல்ல, அந்த 1 இன்ச்சுக்கு பக்கத்தில் இருந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக மார்க் பண்ணிட்டு வரேன். அப்படியே கொண்டு போய் இதோட ஜாயின் பண்ணிடுறோம். இங்கே இதோட தான் முடிச்சுக்கணும். இங்கே இந்த 1 இன்ச்சில் இருந்து ஒரு பாயிண்ட்டை கீழே இறக்கி இங்கே இந்த சிசர் கட் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு 1.5 இன்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து முடிச்சுக்குங்க. இதோட போய் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு தாராளமாக அம்போல் ரவுண்டு வந்து, அதாவது அரை இன்ச் ஒரு பாயிண்ட்டு, 3/4 இன்ச்சுக்கும் உள்ள நமக்கு இங்கே முன்பக்கம் குடஞ்சி இந்த துணியை வந்து நம்ம எடுத்துறோம். அப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸ் போடும்போது இந்த பக்கம் அந்த சுருக்கம் இல்லாமல் பண்ண முடியும். 2 சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, அதுக்கு மேலே நம்ம கட்டிங் படி கண்டிப்பாக வராது. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் அந்த டாட் மாதிரி போட்டேன்ல, அதோட சேர்த்து தான் இதை நான் கட் பண்ணுறேன். இப்போ இந்த வளைவு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு மாதிரி அந்த ஷேப் நல்லா வந்து வரும். இதை முன் பக்கம்னு தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் இந்த இடத்துல வந்து பண்ணிக்கலாம். ஒருவேளை ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இதை ஃப்ரண்ட்டுன்னு போட்டுக்குங்க, இதை பேக்குன்னு போட்டுக்குங்க. மறுபடியும் இந்த ப்ளவுஸை அப்படியே மடித்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து எடுக்கணும். இந்த சைடில் நான் ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து எடுத்துக்கிறேன். இங்கே கொஞ்சம் துணி அன்ஈவனாக இருக்குல்ல, அதை நேராக கட் பண்ணிக்கலாம். நேராக கட் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட், அவ்வளோதான் நீங்கள் எடுக்கணும். ஒரு லைன் போட்டுக்குங்க. 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட், அரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்குங்க. ஸ்லீவ்ல இந்த சைடு நமக்கு நேராக இருக்குல்ல, துணி இல்லாமல் இருக்கும்ல, அந்த பீஸ் தான் நம்ம அந்த லைன் மேலே கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. மீதி இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கான துணி. எவ்வளோ துணி நமக்கு தேவையோ அந்த எக்ஸ்ட்ரா வர்ற பீஸை இதில் வச்சு டிராயிங் பண்ணிக்கிறோம். இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ல நம்ம துணி எப்படி ஜாயின் பண்ணுறது, ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படி அளவெடுத்து கட் பண்ணுறது அப்படின்றது. இந்த பக்கம் நமக்கு துணி இல்லாமல் இருக்குது. அந்த துணி இல்லாமல் இருக்கிறத நம்ம போட்ட அந்த லைன் மேலே கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு மீதி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா துணி எச்சா இருக்கும். அந்த எச்சா இருக்க துணியை அப்படியே அளவு மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிடுங்க. சில பேர் பயந்துட்டு என்ன பண்ணுவீங்க, இன்னும் இந்த சைடில் துணி எச்சா விடுவீங்க. தேவையே இல்லை, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, கரெக்டாக வரும். பத்தாமலும் போகாது, எச்சாவும் இருக்காது. இப்போ இவ்வளோ துணி எடுத்துட்டோமா, இதில் நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதில் வச்சுட்டு அந்த கோடு போட்ட வரைக்கும் நம்ம மடிச்சிட்டோம்னா இதில் துணி கரெக்டாக இருக்கும். பத்தாமலும் போகாது, எச்சாவும் இருக்காது. கரெக்டாக வந்து கட்டிங் பண்ணி.